குமாரபுரம் படுகொலையின் 21வது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. குமாரபுரம் கிராமத்தில் நண்பகல் 12 மணியளவில் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டது. படுகொலை செய்யப்பட்டவர்களின் உருவப்படங்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. குமுறல் மாறாத குருதி மண் குமாரபுரம் என்ற நினைவு மலரும் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது.
அப்பா அரசாங்கத்தாலே 2000 ஆண்டு கொலை செய்யப்பட்டவர் என்ற வகையிலே இப்படிப்பட்ட மோசமான குற்றங்கள் நடைபெறுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கடந்த வருஷம் குமாரபுரம் படுகொலை வழக்கிலே குற்றவாளிகள் முற்றுமுழுதாக விடுவிக்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலே அவர்களுக்கு மீண்டும் ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியிருக்கின்றார்களாக நான் இங்கு வந்ததற்கு பிற்பாடு அறிகிறேன்.
குமாரபுரம் படுகொலை 1996ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் திகதி நடந்தது. இந்த படுகொலை சம்பவத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 26 பேர் ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் 39 பேர் காயமடைந்தனர். அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் திகதி ஜூரிகள் சபை முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. சாட்சியங்களில் காணப்பட்ட முரண்பாடுகள் காரணமாக எதிரிகளை நிரபராதிகள் என கருதி அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்வதாக மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.